அனைவருக்கும் வணக்கம். இப்போ உள்முக பார்வை அப்படிங்கிற தியானத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கதையின் மூலமாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது என்ன கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, காசிராஜா மகாராஜா, காசிராஜாவுடைய மன்னர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஷேரட் வண்டியில் குதிரை ஓட்டியை உட்கார வச்சு வந்துக்கிட்டு இருந்திருக்கார். அப்போ ஒரு இடத்துக்கு அதை ஊரை தாண்டி அப்படி போய்கிட்டு இருக்கப்படும் பொழுது ஒரு மரத்துக்கு அடியில் வந்து ஒருத்தர் திருவோடு வைத்துட்டு அப்படியே படுத்துட்டு இருக்கார். படுத்திருக்கும்போது மன்னருக்கு ஒரே குழப்பம். அங்கேருந்து வரும் பொழுதே என்ன குழப்பம் அப்படின்னம்னா, எல்லாமே அனுபவிச்சிட்டார். இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டார். அதுக்கப்புறம் அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ நம்ம வந்து இதுக்கு மேலே நமக்கு என்ன ஒன்றுமே அனுபவிக்கிறதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணுவதற்காக தான் அந்த வண்டியில் ஏறி போயிட்டு இருந்திருக்கார் அந்த ரதத்தில். அப்போ இந்த ஒரு சன்னியாசியை பார்க்கவுமே அவர் மனசில் ஒரு குழப்பம். நம்ம வந்து மா மன்னன் இவ்வளவு தூரத்துக்கு அனுபவிச்சு எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த ஒரு மா மனிதர்கிட்ட, ஒரு பிச்சைக்காரர்கிட்ட வந்து ஒரு திருவோடு மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவரை பார்த்தோம்னா ரொம்ப அமைதியாக இருக்காரே, அவ என்னட்ட இல்லாத அவர்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலேருந்து தேரோட்டிகிட்ட கொஞ்சம் நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி இறங்கி நடந்து போகிறார். அங்கே பக்கத்தில் போக போக இவருக்கு வந்து இனம் புரியாத ஒரு அமைதி கிடைக்கிது பார்த்துக்கோங்க. இனம் புரியாத அமைதி, அப்படியே அசந்து போயிறாரு. எப்படி இவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது, ஒரே ஒரு திருவோடு தான் அவர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாரு கௌதம புத்தர். அப்போ பார்த்தோன்னே ஐயா அப்படின்னு உசுக்கிறார். அப்போ வந்து புத்தர் கண்களை விரிக்கப்படும் பொழுது ஒரு சில இதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த தாமரை முட்டானது அப்படியே மலர்வதை போன்று அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க புத்தருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி மெதுவாக அப்படியே கண்ணை திறந்து பார்த்துருக்காரு. திறந்து பார்த்தோன்னே மெதுவாக மௌனமான ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பு சிரிச்சனையும் அந்த மன்னருக்கு வந்து என்ன செய்யறதுன்னே தெரியல பார்த்துக்குங்க. அப்படியே ஆச்சரியத்தின் விளிம்புக்கே போயிட்டார். அப்போ தான் கேட்குறாரு, ஐயா நீங்கள் கோச்சுக்கிறாதீங்க, நான் மன்னன், எல்லாமே நான் அனுபவிச்சிட்டேன், அனுபவிச்சுட்டு எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, அதுக்காண்டி நான் மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன். அந்த போய்கிட்டு இருக்கும்பொழுது தான் உங்களை பார்த்தேன், ஆனால் உங்ககிட்ட எதுவுமே இல்லை இந்த திருவோடை தவிர்த்து. ஆனால் உங்களை சுற்றிலும் இவ்வளோ ஒரு பேரமைதி இருக்குதே, அது எப்படி அப்படின்னு இருக்காங்களாம். அப்போ தான் வந்து புத்தர் சொல்லியிருக்காராம், அதாவது உங்களுடைய நிலையிலே யானும் இருந்தோம். சரிங்க, உங்கள் நிலையில நானும் இருந்தேன், என் நிலையில நீங்களும் வர முடியும், அந்த அமைதியை உங்களாலையும் கொண்டு வர முடியும் அப்படின்னாருங்க. அப்போ வந்து எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு அந்த மன்னர். அது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து வெளிமுக பார்வை, வெளியில் இருக்கிறது பூரா உங்கள் உள்புறமாக நீங்கள் இழுத்து வைத்துக்கொண்டு அவற்றுகளை தான் எனக்கு வந்து நிம்மதி கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு மது மாது மற்ற அனைத்து சவகாசங்களுமே தேடி ஓடிக்கிட்டு இருந்தோம். இது எல்லாம் நம்மளை வாழ வைக்காது. நமக்கு வேண்டிய நிம்மதி வேணும்னா இது எல்லாம் வெளியில் விட்டுட்டு நம்ம உள்முக பார்வையாக நம்ம பார்த்தோம்னா தான் அந்த பேரமைதி நமக்கு கிடைக்கும். அது வரை கிடைக்காது. நான் அதில் வந்து பேரமைதியை நோக்கி நான் சென்று கொண்டதுனால் இப்போ எனக்கு வந்து எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த மன்னர் வந்து அப்படி மண்டிட்டு புத்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி, உங்கள் நிலைமை என்னால் வர முடியுமா உங்கள் நிலையில் அப்படின்னு. என் நிலை நீ கண்டிப்பாக வரலாம், ஏன்னா உன் நிலையில் நான் இருந்து தான் நான் வந்து இந்த நிலையை அடைந்தேன். அதே போல் இந்த நிலை உமக்கு வர வேண்டும் என்றாலும் நீனும் இதே போல் ஒரு சில பயிற்சிகள் அதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்துங்க. சொல்லிக் கொடுத்த பின்னாடி அந்த மன்னனும் சரிங்களா அந்த பேர் அமைதியை அடைந்தார் அப்படிங்கிறது ஒரு கதை. இது மூலிமா நம்ம என்ன நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டி இருக்குதுன்னா, இப்போ நம்ம வந்து வெளியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இழுத்து இழுத்து நம்ம மனசுக்கு போட்டு போட்டு வச்சுருக்கோம். வச்சுருக்கும் போது நிம்மதியற்ற தன்மையில் இருந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். இது உள்முக பார்வையாக நம்ம கொண்டு போனோம்னா கண்டிப்பான முறையில் நம்ம இந்த பிரிவினுடைய நோக்கத்தை நம்ம அடைய முடியும். சரிங்களா? பேரானந்தத்தை நம்ம அடைய முடியும். இது வந்து தெரிஞ்ச செய்திகள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறவங்கிறக்காண்டி இதை பகிர்ந்துக்கிட்டேன்.